என் செல்ல குழந்தையே, என்னை கண்டதும் உடனே இந்த பதிவினை கேட்பவர்களுக்கு நிச்சயமாக இன்னும் சற்று நேரத்தில் மிகப்பெரிய சந்தோஷம் காத்து கொண்டிருக்கிறது. அம்மா என்ன சொல்கிறாள், ஏது சொல்கிறாள் என்று யோசிக்கிறாயா? என்ன சந்தோஷம் நமக்கு கிடைக்கப் போகிறது என்று என் பிள்ளை நினைக்கிறாயா? என்ன நடக்கும் நம் வாழ்க்கையில், கஷ்டங்கள் தான் மிஞ்சும் என்று யோசிக்கிறாயா? எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நாம் யோசிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள நினைக்கும் நேரம் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நமக்கு சரியான பலனை நிச்சயமாக கொடுக்கும் அல்லவா? அதுவும் உன் தாயானவள் நான் உன் முன்னால் வந்துவிட்ட பிறகு நிச்சயமாக ஏதாவது ஒரு சூழ்நிலை உனக்கு சாதகமாகவும் இந்த வாழ்க்கையை உனக்கு வேண்டியதாகவும் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன வேண்டும் என்பதும் ஏது வேண்டும் என்பதும் என் குழந்தை நீ எப்பொழுதும் சரியாக நினைத்து உன் வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். நவராத்திரி ஆரம்பித்திருக்கின்ற இன்றைய பொழுது முதல் மூன்று நாட்கள் வீரத்தை வேண்டி துர்க்கை அம்மனையும், அடுத்த மூன்று நாட்கள் தனத்தை வேண்டி லக்ஷ்மி தாயானவளையும், அடுத்த மூன்று நாட்கள் ஞானத்தை வேண்டி சரஸ்வதி தாயானவளையும் வழிபடுகின்ற நாட்கள் அல்லவா? இதை சரியாக யார் பயன்படுத்தி கொண்டு இவர்களிடத்திலிருந்து அவர்களின் வேண்டுதல்களை பெற்றுக்கொள்கிறார்களோ, யார் அவர்கள் நினைத்ததை சாதித்து கொள்கிறார்களோ அவர்கள் பிழைக்க தெரிந்தவர்கள். என் குழந்தையை, நீ நினைக்கலாம், அம்மா நீ சொல்வது போலெல்லாம் பெரிய பெரிய பூஜைகள் செய்வதோ கொலு வைத்து வழிபடுவதோ என்னால் முடியாத காரியம். என் வீட்டில் அதற்கு ஏற்ற வசதி வாய்ப்புகளும் இல்லை. நான் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அதற்கு ஏற்ற சூழ்நிலைகள் என் குடும்பத்தில் இல்லை என்று என் பிள்ளை நீ நினைக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக நீ நினைப்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. நீ யோசிப்பதை என்னவென்று என்னால் தெரிந்து கொள்ள முடிகிறது. என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கை ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் நேரம். என் பிள்ளை நீ அத்தனையையும் கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நீ எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிட முடியாது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என் பிள்ளை நீ எந்த நிலையிலும் தவிர்த்து விட முடியாது. மனதார நீ தெய்வத்தை வணங்கினால் அது போதும் என்று அம்மா பலமுறை உனக்கு சொல்லி இருக்கின்றேன். எப்பொழுது நீ மனதார நினைக்கின்றாயோ அப்பொழுதே உனக்கு இதனை உன் வீட்டில் செய்யக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் தானாகவே உருவாகும். இன்றில்லை என்றாலும் அடுத்த சில வருடங்களில் உனக்கு அப்படி ஒரு பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்ன வேண்டி நின்றாலும் ஏது வேண்டி நின்றாலும் இந்த தருணங்கள் ஒவ்வொன்றிலும் நீ என்னவாக மாற வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய மாற்றங்களை சரியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே நாம் நிலையாக யோசித்து உனக்கு வேண்டியபடி ஒவ்வொரு விஷயங்களிலும் மன உறுதியோடு சிந்தித்து நாம் விரும்பியபடி ஒவ்வொன்றையும் முழுமையாக பெற்றுக்கொள்ளும் நேரம். எந்த இடத்திலும் எந்த ஒரு விஷயங்களையும் நாம் நிச்சயமாக கைவிட்டு விடக்கூடாது. எந்த நேரத்திலும் நாம் இந்த வாழ்க்கையை நாம் தொலைத்து விடக்கூடாது. நமக்கென்று கிடைக்கக்கூடிய ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் நம் சிந்தனைகளை தெளிவுபடுத்தி கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். மற்றவர்கள் சொல்லி கேட்டுத்தான் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற அவசியம் ஒருபொழுதும் உனக்கு கிடையாது. நீயாக எப்பொழுது உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை நோக்கி உன்னுடைய பயணத்தை செலுத்துகிறாயோ அப்பொழுது நீ விரும்பியது ஒவ்வொன்றும் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கத் தொடங்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. மனம் தடுமாறி விடாமல் வாழ்க்கையில் எந்த இடத்திலும் தடமாறி செல்லாமல் நமக்கு வேண்டிய விஷயங்களை நாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்து விட்டது என்றால் அத்தனையும் உனக்கு நிறைவான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னோடு உன் அம்மா நான் இருக்கின்ற இந்த காலங்கள் இனி எப்பொழுதும் உனக்கு நல்ல மாற்றத்தை தர வேண்டிய சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும். என்ன நடந்ததும் ஏது நடந்ததும் உனக்கு வேண்டியபடி எல்லா நன்மைகளையும் சரிபடுத்தி தந்துவிடும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் காலங்களில் உனக்கு வேண்டிய விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் உனக்கென்று நான் தரக்கூடிய அத்தனையையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையிலிருந்து மீட்டெடுத்து நீ ஆசைப்பட்ட நல்ல நிலைக்கு நிச்சயமாக திரும்பி விடுவாய். யாரும் உன்னை என்ன சொன்னாலும் அதற்காகவெல்லாம் என் பிள்ளை ஒருபோதும் நீ கலங்காதே. ஏனென்றால் சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் ஒவ்வொருவரும் அடுத்தவர்களின் தோல்வியைத்தான் காண விரும்புகிறார்கள். யாரும் யார் வாழ்க்கையிலும் சந்தோஷமாக இருப்பதை காண விரும்பவில்லை. மற்றவர்களின் வேதனைகளைக் கண்டு ரசிக்க துடிக்கும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாமும் உன் தாயானவள் என்னுடைய அன்பினால் சரியாக கிடைக்கப் பெறும் என்றால் அதை நீ எந்த இடத்திலும் விட்டுவிடக்கூடாது. எந்த தருணத்திலும் என் பிள்ளை நீ தொலைத்து விடக்கூடாது. சந்தோஷம் என்பது நீயாக பெற நினைப்பது என்பதனை முதலில் நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் எந்த விஷயத்தின் மீது அதிக அன்பு கொள்கிறோமோ அந்த விஷயம் நமக்கு ஒரு நாள் நம் கையை விட்டு செல்லும் நிலை வந்தால் நிச்சயமாக அந்த விஷயம் உன்னை மிகுதியான அளவில் வேதனைப்படுத்தும். இனி என்னவென்று உன்னால் உணர முடியாமல் அது உனக்கு மிகுந்த காயத்தையும் துன்பத்தையும் கொடுத்து உன்னை நிச்சயமாக சோதனைப்படுத்திவிடும். அதனால் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தின் மீதுமே அதிகப்படியான அன்பு கொண்டோ அதிகப்படியான எண்ணங்கள் கொண்டோ நீ அதனை எதிர்பார்த்து நிற்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது எதுவுமே உன்னை காயப்படுத்தாது. எதிர்பார்ப்புகள் இல்லாமல் நீ யாரோடும் பழக கற்றுக்கொள். எதிர்பார்ப்புகள் இல்லாமல் எப்படியும் என் பிள்ளை நீ நல்லபடியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக இனி அத்தனையிலும் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நல்ல நேரம் வந்துவிட்டது என்றால் நமக்கு நல்லது நடக்கும் என்று நீ அர்த்தத்தோடு உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டே இருக்க வேண்டும் அல்லவா? எந்த நேரத்திலும் என் பிள்ளை நீ கவனமாக உனக்கு நல்லது நடத்த நீ முயற்சி செய்தாயானால் அது உனக்கு மிகப்பெரிய நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கமே, நம்மிடம் எப்பொழுதுமே மற்றவர்களை பற்றிய எண்ணங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கின்றது. அவர்கள் எப்படி இருக்கிறார்கள், இவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று நாம் அதிகமாக தேவையில்லாத விஷயங்களை யோசித்து கொண்டிருக்கிறோமே தவிர நிச்சயமாக நம்மை பற்றி நாம் கவலைப்படுவது கிடையாது. நம்மை பற்றி நாம் எப்பொழுதுமே வருத்தப்படுவது கிடையாது. என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் மற்றவர்களை பற்றி சிந்தித்தே இந்த வாழ்க்கையின் பாதி நன்மைகளை தொலைத்து விட்டோம் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, அது ஒரு அழகிய காலம் என்று சொல்லும் அளவிற்கு ஏதேனும் ஒரு நிகழ்வு எல்லோருடைய வாழ்க்கையிலும் இருக்கத்தான் செய்கிறது. எப்பொழுதும் பிரச்சனைகளையும் வலிகளையும் சிந்தித்து கொண்டே இருப்பதற்கு பதிலாக அந்த அழகிய நினைவுகளை நீ நினைத்து மகிழ்வாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை மிகவும் அழகானது. மகிழ்ச்சியோடு இருந்து மற்றவர்களையும் மகிழ்வித்து நீ வாழ கற்றுக்கொண்டால் அது போதும். என் குழந்தையே, அது உன்னை நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ்த்திவிடும். என் பிள்ளையே, சில சமயங்களில் முயற்சி மட்டும் போதாது, சற்று புத்திசாலித்தனத்தோடும் நாம் எதையும் செய்ய வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நமக்கான நேரத்தில் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நாம் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்பட்டோமானால் நிச்சயமாக நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் பல நல்லபடியாக நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு எந்த நிலையிலும் நான் வருகின்ற இந்த காலம் இனி உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு வேண்டியபடி எல்லா நிலைகளிலும் கவனமாக உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எந்த ஒரு முடிவையுமே அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு எடுத்துக்கொண்டு நிச்சயமாக வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் தொலைத்து விடாதே. எதையும் நிதானமாக எடுக்க பழகு. வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அன்புக்கும் அந்த தெய்வத்திற்கும் மட்டுமே அடிபணிந்து செல்ல வேண்டும். ஆணவம் பிடித்தவர்களிடமும் அதிகாரம் காட்டுபவர்களிடமும் ஒரு நாளும் என் பிள்ளை நீ அடிபணிந்து போக நினைக்காதே. ஏனென்றால் உன்னை அடிமையாக்கி விடுவார்கள். உன்னை இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல துன்பங்களுக்கு உன்னை ஆளாக்கி விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி என்னவென்றாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிர்ஷ்டங்கள் நிச்சயமாக நடக்கும் என்பதனை என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உனக்கென்று நான் ஒவ்வொரு நொடியிலும் உன்னோடு வருகின்ற இந்த காலங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள்ள தயாராக இருக்கும் நேரம். அம்மா சொன்ன சொல் கேட்டு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, முன்னின்று நாம் உனக்கு எதையுமே எடுத்துச் சொல்லும் பொழுது நீ எல்லாவற்றையும் கவனமாக ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ வேண்டும். மனதார உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ளும் நேரம் எல்லா நிலையும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தையும் மிக பெரிய மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உனக்காக நான் எப்பொழுதும் என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, நிச்சயமாக எப்பொழுதும் உனக்கு கொடுப்பது எல்லாம் ஒன்றுதான். உன்னுடைய எதிரிகளுக்கு நீ கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய பதிலடியானது உன்னுடைய வெற்றி. அந்த வெற்றியை உனக்கு நான் நிச்சயமாக கொடுக்கின்றேன்.
என் குழந்தையே, தெய்வம் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக கொடுக்கத்தான் செய்கின்றது. தெய்வம் உனக்கு எல்லா வரங்களையும் சரியாக கொடுக்கத்தான் செய்கின்றது. அதை நீ எப்படி அனுபவிக்கிறாய், அதை எப்படி ஏற்றுக்கொள்கிறாய் என்பதனை பொறுத்துதான் இந்த வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மிளிரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அது உனக்கு மட்டுமே தெரிந்த விஷயம். யாரிடத்திலும் எதையும் வேண்டி விரும்பி நிற்க வேண்டும் என்ற கட்டாயமில்லை. எந்த நிலையிலும் எதையும் பற்றி சிந்தித்து நாம் யோசிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. நடக்கக்கூடியது எல்லாமும் நடக்க வேண்டிய நேரத்தில் உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை தொடர்கின்ற ஒவ்வொன்றிலும் நீ நிச்சயமாகவும் நிலையாகவும் உனக்கான வெற்றியை நீ நிறைவாக பெற்றிட வேண்டும் என்பதில் கவனமாக இரு. என் பிள்ளையே, எப்பொழுதுமே நாம் இருக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை நமக்கான நம்பிக்கையை கொடுத்து நம்மை வாழ்த்தட்டும். எந்த இடத்திலும் உன்னை கைவிட்டு விடாமல் நீ விரும்பிய சந்தோஷங்களை உனக்கு மனநிறைவோடு கொடுக்கட்டும். என் பிள்ளையே, என்னாலுமே ஒரு விஷயத்தை நீ புரிந்து கொள். உனக்கு யாரும் இல்லை என்று நீ நினைத்து வருந்துவதை விட இந்த சொந்த பந்தங்கள் எல்லாமுமே ஒன்றுமில்லை. முன்பின் தெரியாதவர்கள் கூட கை கொடுத்து உதவுவார்கள். ஆனால் இந்த சொந்தக்காரர்கள் பாதியிலேயே விட்டுவிட்டு ஓடிவிடுவார்கள். அவரவர் வாழ்க்கையைதான் அவரவர்கள் வாழ வேண்டும். அதனால் எப்பொழுதுமே உடனிருப்பவர்களை நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களை நினைத்தும் மனம் பதறிக் கொண்டிருக்காதே. உனக்கானவை எதுவென்றாலும் அவை உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய வெற்றியை நம்பிக்கையோடு கொடுத்து செல்லும் என்பதுதான் உண்மை. நீ என்ன நினைத்தாலும் உனக்கு விரும்பியபடி இந்த வாழ்க்கையின் எல்லா விஷயங்களும் சரியானதொரு புரிதலை கொடுத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது என்றும் நல்லதாகவும் வாழ்க்கையில் உள்ளது என்றும் உனக்கு உள்ளதாகவும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு நடத்துவது போல இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் சரியாக உனக்கு நடப்பதோடு மட்டுமல்லாமல் அடுத்தடுத்த வெற்றிகளையும் உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தடுத்த மாற்றங்களையும் என் பிள்ளை என்னவென்று கவனமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காதிரு. என்றுமே உன்னுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக உன் அம்மா உனக்கு உறுதுணையாக இருப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.